ஹலோ, வணக்கம். எலும்பு முறிவு மருத்துவம்.
ஆ வணக்கங்க. Hello madam, என் பேர் மோகன்.
உங்க பேரு சார்?
மோகன்
மோகன், உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம்.
டாக்டர் வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
சார், என்னோட பையனுக்கு வந்து வளர்ச்சி எவ்வளோ வருஷம், இப்போ வந்து இருபது வயசு இருபது வயசு இப்போ அவனுக்கு இன்னும் எவ்வளோ வருஷம் வருஷம் அவனுக்கு வளர்றதுக்கு, அதாவது கொஞ்சம் க்ரோத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட் ஹைட் வர்றதுக்கு என்ன பண்ணுங்கிறதுங்க?
சரி சரி. அதாவது பார்த்தீங்கன்னா எலும்பு, அதாவது அந்த உயரம் வளர்றது இதெல்லாம் பெரும்பாலும் அவங்களோட பரம்பரை ஜீனை பொறுத்த ஒரு விஷயம்.
ஆ
அதாவது இப்போ மருந்து மாத்திரைகளால் குள்ளமணியாக கொண்டு போய் சரத்குமாரா மாற்றிட முடியாது, மருந்து மாத்திரைகளை கொடுத்து சரத்குமாரை குள்ளமணியாக அதை குறைச்சிட முடியாது.
ஆ ஆ.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஜீன் விஷயம், அவங்களோட பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஜீன் விஷயம். அதனால் வந்து இதை முடிந்த வரைக்கும் ஏழை, அதாவது அவங்க செயற்கை காரணத்தினால சரியா சில காரணம் குனிஞ்சே கிடந்து வேலை செய்யறதுனால முதுகு வளைஞ்சு போய் குள்ளமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, ஒருவேளை ஏதாவது உணவு பழக்கங்களாலேயோ இந்த உடற்பயிற்சிகளாலேயோ.
ஆமாம், சத்து குறைபாடுனால கொஞ்சம் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன குறைபாடுகளை நம்ம வந்து சரி செஞ்சிடலாமே தவிர மற்றபடி அவங்களோட ஜீனை பொறுத்து தான் அவங்களோட அவளுக்கு அவங்களுக்கு வளர்ச்சி இருக்குது. இது பெரும்பாலும் வந்து நல்ல சத்தான உணவுகள் கொடுத்தாலோ, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குழந்தைய எடுத்துக்கிடுங்க. ஒரு குழந்தைய நல்லா வெயிலில் வச்சு நல்லா விளையாட விட்டு இருக்கிறத கொடுத்து நல்ல வெயிலில் விளையாட விட்டு வளர்த்து பாருங்க. இன்னொரு குழந்தைய நல்ல சத்தான ஆகாரங்கள் நிறையா கொடுத்து வெயிலில் படாமல் பொத்தி பொத்தி வளர்த்து பாருங்க. இந்த வெயிலில் நல்லா விளையாடி வளர்ந்த குழந்தை தான் எலும்பு ஆரோக்கியமாக வளர்ச்சி அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனால் வந்து சத்தான உணவுகள் சாப்பிட்டா பெரும்பாலானவர்களுக்கு எடை கூட தான் செய்யுமே தவிர எலும்பு வளர்ச்சிக்கு முக்கியமாக வெயில், நல்ல விளையாட்டு, பார்ல கம்பி பிடிச்சி தொங்குறது, இந்த மாதிரி வெயிலில் நல்லா விளையாடுறதுனால தான் எலும்பு ஜாயிண்டுகள் குருத்தெலும்புகள் பலப்பட்டு அவங்களுக்கு எலும்புகள் ஆரோக்கியம் அடைகிறதையும் எலும்புகள் முழு வளர்ச்சி அடைகிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து உணவு வந்து சத்தான உணவு சாப்பிட்டுட்டா, நிறையா சாப்பிட்டுட்டா எலும்பு வளர்ந்துருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முழுமையாக ஏற்றுக்கிட முடியாது. உடல் எடை தான் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நேரில் கூட்டுவாங்க. அவருக்கு வந்து நம்ம நான் எங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸுகளை கொடுத்து பார்ல கம்பி பிடிச்சி தொங்குறது, என்னென்ன எக்ஸசைஸ் கொடுத்தா அந்த வளர்ச்சியை நம்ம முழு முழு வளர்ச்சியை அடைய முடியும். அவங்களோட ஜீன் எந்த அளவுக்கு முழுமையான வளர்ச்சி நிர்ணயிக்கப்பட்டிருக்கோம், அவங்க வயிற்றுல கர்ப்பப்பையில தணிக்கும் போது எந்த மாதிரி வளர்ச்சி நிர்ணயிக்கப்பட்டிருக்கோ அந்த வளர்ச்சியை குறைபாடு இல்லாமல் கொண்டு வர்றதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது.